என்ன அழகு உன் அருளழகு, என்ன அழகு உன் அன்பழகு, என்ன அழகு உன் அருளழகு, என்ன அழகு உன் அன்பழகு. என்ன அழகு உன் அருளழகு, என்ன அழகு உன் அன்பழகு.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. என்றென்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இந்த நேரத்துக்காக இந்த நாளுக்காக உமக்கு நன்றி கூறி ஜெபிக்கிறோம். இறைவா, மாதத்தின் முதல் சனி அன்னை மரியாளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த நாளில் நாங்கள் எல்லோரும் ஒரே குடும்பமாக கூடி வந்து நாங்கள் ஏறெடுக்கிற இந்த எளிய விசுவாச முயற்சியை நீர் நிறைவாக ஆசீர்வதியும். அன்பு நிறைவா, எமது பங்கையும் பங்கு மக்களையும் நீர் நிறைவாக ஆசீர்வதிக்கும்படியாகவும், வளமையிலும் வறுமையிலும் உமக்கேற்ற அன்பின் சாட்சிகளாக இவர்கள் எந்நாளும் வாழக்கூடிய அருள் வரத்துக்காக ஜெபிக்கிறோம். மேலுமாக இன்றைய நாளை ஒப்பு கொடுத்து சிறப்பிக்கிற எம் பங்கின் பீடப்பூக்கள் ஒவ்வொருவரையும் நீர் நிறைவாக ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். அன்னை மரியாளுடைய பரிந்துரையும் புனிதருடைய தோழமையும் இடைவிடா காவல்துறையுடைய பராமரிப்பும் இன்றும் என்றும் எப்பொழுதும் இவர்களுக்கு நிறைவாக கிடைக்கச் செய்தருளும். இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது சித்தம் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை எங்கள் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து விடுவித்தருளும். ஆமென். ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி இந்த திருத்தேரையும் நம்மையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
கண்ணிமையின் தூய்மையும் தாழ்ச்சியின் மேன்மையும் வார்த்தையின் உண்மையும் கொள்ளை கொண்டதே, என்னை கொள்ளை கொண்டதே. உன் கண்ணிமையின் தூய்மையும் தாழ்ச்சி.